ओम शांति।
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
ओम शांति। भोजन हमारी रोज की आवश्यकता है।
ஓம் சாந்தி. உணவு நமக்கு தினசரி அவசியமான ஒன்று.
भोजन से भूख भी शांत होती है और शरीर को एनर्जी भी मिलती है।
உணவின் மூலமாக நம்முடைய பசி அடங்குது, மேலும் சரீரத்துக்கும் சக்தி கிடைக்குது.
भोजन कैसा खाना चाहिए, क्या खाना चाहिए और क्या नहीं खाना चाहिए, ये एक इम्पोर्टेंट विषय है।
நாம உணவு என்ன சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எந்த உணவும் சாப்பிடக்கூடாதுங்கிற அந்த முறை தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம்.
भोजन का हमारे शरीर पर भी पूरा प्रभाव पड़ता है और मन और बुद्धि पर भी।
இந்த உணவினுடைய பிரபாவம் நம்முடைய உடல்லையும் படுது, மனசுலையும் படுது, புத்திலையும் இந்த உணவினுடைய பிரபாவம் படுகின்றது.
हम सब जानते हैं, हम ऐसा वैसा पानी पी लें या कोई ऐसी चीज खा लें तो हमारे शरीर में भी रोग पैदा हो जाते हैं।
நமக்கு தெரியும், நம்ம குடிக்கும்போது தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த தண்ணி குடிக்கிறதுனால கூட நம்மளுடைய உடம்புல வியாதிங்கிறது ஏற்படுது இல்லையா? தண்ணியினுடைய பிரபாவம் ஏற்படுது.
हमारा ये शरीर सात्विक भोजन को, शाकाहारी भोजन को सहज स्वीकार करता है और इससे हर तरह की एनर्जी शरीर को मिलती है।
நம்முடைய சரீரம் சாத்வீக உணவு, சுத்தமான சைவ உணவு தான் நம்முடைய உடல் ஏற்றுக்கொள்ளும். அதன் மூலமாக தான் நம்முடைய உடலுக்கு சக்தி கிடைக்குது.
जो ऐसा वैसा भोजन खा रहे हैं वो इस शरीर में रोगों को निमंत्रण दे रहे हैं।
யாரு இப்படி அப்படின்னு உணவை ஏனோ தானோன்னு சாப்பிட்றாங்களோ அவங்க சரீரத்துக்கு வியாதியை வந்து தானே வரவழைத்துக் கொள்கின்றார்கள்.
एक तो है शाकाहारी भोजन खाना, अच्छी तरह से पचने वाला भोजन खाना, लेकिन दूसरा है योगयुक्त स्थिति में स्थित होकर भोजन बनाना।
ஒன்று, நாம வந்து சாப்பிட்ற உணவு வந்து சுத்தமான சைவ உணவு, அதாவது நல்லா ஜீரணிக்கக்கூடிய உணவு. இன்னொன்று யோக நினைவுல, யோகத்தினுடைய ஆழத்துல மூழ்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு.
भोजन बनाने वाला मनुष्य जिन विचारों से भोजन बनाता है वो विचार भोजन में समा जाते हैं वाइब्रेशंस के रूप में।
உணவை சமைக்கிறது மனிதர்கள். இப்போ சமைக்கும்போது எந்த எண்ணத்தோடு அந்த மனிதர்கள் சமைக்கிறாங்களோ அந்த மனிதர்களுடைய எண்ணத்தினுடைய பிரபாவம் அந்த உணவுல படுகின்றது.
सभी को अनुभव है, एक माँ अपने बच्चों के लिए जब बहुत प्यार से भोजन बनाती है, भावनाओं से बनाती है, तो भोजन का स्वाद कुछ और होता है।
எல்லாருக்குமே அனுபவம் இருக்குது. ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்காக அன்பா சமைக்கும் போது எண்ணத்தினுடைய பிரபாவம், அன்பினுடைய பிரபாவம் அந்த உணவுல ஏற்படும் போது அந்த உணவுல வந்து ஒரு டேஸ்ட், ஒரு ருசி வந்துடுது.
एक व्यक्ति जब पैसा कमाने के लिए लोभवश टेस्टी भोजन बनाता है, उसका स्वाद कुछ अलग होता है।
ஒரு மனிதன் ஆசைக்கு வசமாகி சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் சமைக்கும் போது அதனுடைய டேஸ்ட் வேற வித்தியாசமாக இருக்கின்றது.
भोजन बनाने वाले को यदि क्रोध आ रहा हो, यदि उसका मन चिड़चिड़ा हो, परेशान हो, तो मन की ये सारी तरंगें भोजन में समा जाती हैं।
உணவு சமைக்கிறவங்களுடைய மனநிலை வந்து கோபமாகவோ சிடுசிடுனோ அல்லது டென்ஷன்ல இருந்து அவங்க சமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய அது பிரபாவம் அந்த உணவுலேயே ஏற்படுது.
और फिर जो व्यक्ति भोजन खाएगा उसमें भी ये सारी बुराइयां आ जाएंगी।
பிறகு அந்த உணவை யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கும் அந்த கெட்ட எண்ணங்கள் வந்து விடுகிறது.
इसलिए भोजन यदि बहुत प्यार से बनाया जाए, श्रेष्ठ संकल्पों को मन में रखते हुए बनाया जाए, परमात्मा की याद में बनाया जाए, तो वही भोजन सच्चे अर्थों में सात्विक है।
ஆகையினால நம்ம உணவு சமைக்கிறோம், சமைக்கும் போது சுத்தமான எண்ணங்களோட இறைவனுடைய அந்த ஒரு நினைவுல இருந்து அல்லது உயர்ந்த எண்ணங்களோட நம்ம சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த உணவு தான் மிகவும் சாத்வீகமான உணவாகும்.
सच तो ये है कि ऐसा भोजन दवाई बन जाता है।
உண்மை என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட உணவு நமக்கு ஒரு மருந்தாக ஆகிவிடுகின்றது.
हमने कई बीमारियों पर ऐसे प्रयोग कराए, जिनको क्रोध आता है, जो शराब बहुत पीते हैं, उन पर प्रयोग कराए, तो ऐसा पवित्र भोजन खाने से, सात्विक भोजन खाने से वो तन की बीमारियों से भी मुक्त हुए और मन की बीमारियों से भी मुक्त हुए।
ஆக நம்ம நிறைய வியாதிகள்ல கூட இதை நம்ம பிரயோகம் செய்து பார்க்க முடியும். உதாரணமா இப்போ மது அருந்துறாங்க, இல்ல வியாதியில பீடிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாம இந்த உணவை அவங்களுக்கு சாப்பிட வச்சு சுத்தமான எண்ணங்களோட நாம அந்த உணவை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க மனதினுடைய வியாதியிலிருந்து விடுபட முடியும், உடல் வியாதியிலிருந்தும் அவங்க விடுபட முடியும்.
इसलिए जो बहनें या भाई भोजन बनाते हैं उन्हें इस समय को महत्व देना चाहिए।
ஆகையினால உணவு சமைக்கிறவங்க சமைக்கும் போது இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப மகத்துவம் கொடுக்க வேண்டும்.
अपने मन को प्यार से भरें और परमात्मा याद में थोड़ी देर बैठकर फिर भोजन शुरू करें।
தன்னுடைய மனசுல அன்பை நிறைத்து கொண்டு சிறிது நேரம் இறைவனுடைய நினைவுல அமர்ந்து பிறகு நாம சமைக்க வேண்டும்.
ऐसा भोजन आजकल जो भयानक बीमारियां बढ़ रही हैं, कैंसर या मानसिक रोग, उनको भी ठीक करेगा।
இப்படிப்பட்ட உணவு சாப்பிடும்போது இன்னைக்கு உலகத்துல மிக பயங்கரமான வியாதிகள்லாம் பரவி கொண்டு இருக்கிறது. கேன்சர் போன்ற வியாதிகள், மானசீகமான வியாதிகள் எல்லாமே கூட இந்த உணவை சாப்பிடும்போது சரியாகிவிடும்.
तो भोजन बनाते हुए जितने अच्छे संकल्प आप मन में करें, उतना ही भोजन अधिक सात्विक होगा।
உணவை சமைக்கும் போது எந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களை நினைத்து கொண்டே நம்ம சமைக்கிறோமோ அந்த அளவுக்கு உணவு மிகவும் சாத்வீகமானதாக இருக்கும்.
इसलिए भोजन बनाने के समय को भी अपनी साधना बना लें।
ஆக உணவு சமைக்கிற நேரத்துல கூட நாம அதை ஒரு நமக்கு சாதனாவா நினைச்சு செய்யணும்.
अपने मन में इस तरह के संकल्प करें, पहले मैं ये भोजन भगवान को अर्पित करूंगी, फिर हमारा सारा परिवार खाएगा।
முதல்ல நாம அந்த உணவை சமைச்சதுக்கு பிறகு இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யணும். பிறகு நம்ம பரிவாரத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிடணும்.
एक संकल्प कर लें मन में, मैं परम पवित्र आत्मा हूं, ये पवित्र भोजन खाकर सबका कल्याण हो।
முதல்ல நாம இந்த எண்ணம் நினைச்சிட்டு சமைக்கணும். நான் மிக பரம பவித்ர ஆத்மா, பரம பவித்ர ஆத்மா நினைச்சு நம்ம சமைக்கும் போது அந்த உணவு பவித்திரமாயிரும். அதை சாப்பிட்றவங்க எல்லாருடைய மனநிலையும் கூட நன்றாகிவிடும்.
आप संकल्प कर दें, जो भी इस पवित्र भोजन को खाए उसका चित्त शुद्ध हो जाए, वो व्यसनों से मुक्त हो जाए।
யார் இந்த உணவை சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படணும், அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சமாதானம் ஆகிடணும் அப்படின்னு நாம நினைச்சிட்டே சமைக்கணும்.
इस तरह यदि घर घर में सात्विक भोजन बनेगा तो हर घर मंदिर बन जाएगा।
இந்த விதமா நீங்க யாரெல்லாம் வீட்டுல சமைக்கிறீங்களோ ஒவ்வொரு வீடும் கூட ஒரு கோயிலாக மாறிவிடும்.
हर घर में सुख, शांति, प्रेम और खुशी फैल जाएगी।
ஒவ்வொரு வீடுகள்லையும் குஷியும் அமைதியும் நிறைந்துவிடும்.
और इस तरह हमारा ये देश बहुत महान बन जाएगा, सबकी सभी समस्याएं पूर्ण समाप्त हो जाएंगी।
மேலும் இந்த விதமா செய்யும் போது நம்முடைய தேசமும் ஒரு மகான தேசமாயிடும், எல்லாருடைய பிரச்சனையும் கூட சமாதானமாகி.
मेरी ये शुभ कामना है, शुभ भावना है कि सभी सात्विक भोजन की कला सीखकर अपने अपने घर को सुख शांति से भरपूर करेंगे।
என்னுடைய இந்த சுப ஆசை என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் இந்த சாத்வீக உணவை கற்றுக்கொண்டு உங்களுடைய வீட்டை சுகம் சாந்தியில நிறைத்துக் கொள்ள வேண்டும்.
आपका पवित्र भोजन जो भी खाएगा वो निरोग हो जाएगा।
உங்களுடைய தூய்மையான இந்த உணவை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவர்கள் அனைவருமே நோயற்றவர்களாக ஆகிவிட வேண்டும்.
ओम शांति।